அன்பர்களே வணக்கம். சில அன்பர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஐயா சஷ்டி விரதம் வருகின்ற பொழுது கந்த சஷ்டி கவசம் பாட வேண்டுமா அல்லது சண்முக கவசம் பாட வேண்டுமா என்று கேட்கின்றார்கள். ஒரு கணம் என்ன சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. பிறகு அவர்களுக்கு தெளிவே செய்தேன். அன்பர்களே, எப்பேற்பட்ட அருளாளர்கள் பாலதேவராயனும் பாம்பன் சுவாமிகளும். அவருடைய கவசங்கள் எது உகந்தது, சஷ்டிக்கு உகந்தது என்று கேட்டால் நாம் என்ன சொல்ல முடியும்? இரண்டுமே வாழ்நாளில் நமக்கு காக்கும் கவசங்களாக திகழ்கின்றன. நமக்கு என்ன தகுதி இருக்கிறது, எது சிறந்தது என்று சொல்ல ஒன்று உறுதியாக சொல்லலாம். பாலன் தேவராயன் சஷ்டி கவசத்தை ஒரு படை வீட்டுக்கு ஒன்றாக 6 கவசங்களை இயற்றினார். நாம் பொதுவாக சொல்லி மகிழ்வது திருச்செந்தூர் சஷ்டியாகும். இது ஒரு மந்திர சக்தி உள்ள நூல். ஏனென்றால் சரவண பவ என்ற மந்திர சொல் 6 முறை வெவ்வேறு ஒலிகளில் நமக்கு தந்துள்ளார். அப்படியாக அமைந்துள்ள இந்த கவசத்தை பாம்பன் சாமிகள் 36 முறை முழுமையாக சஷ்டி கவசத்தை சொன்னது போலே பாடி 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 மகிழ்ந்தார். முருகன் பாம்பன் சுவாமிகளுக்கும் அருள் செய்தார். அவர் சண்முக கவசத்தை அ முதல் அவ்வரையிலும் க முதல் ந வரையிலும் மக்கள் எளிதில் பாராயணம் செய்யுமாறு படைத்துள்ளார். முதல் எழுத்துக்களாக வரும்படியாக படைத்துள்ளார். சண்முக கவசம் கிட்டத்தட்ட 120 வரிகளை கொண்டது. ஆனால் கந்தசஷ்டி கவசமோ அதை போன்று 2 மடங்காக இருக்கும். இரண்டுமே நம்மை பாதுகாக்கும் கவசங்கள் தான். அதில் எந்த சந்தேகம் நமக்கு வர வேண்டாம். ஆனால் அன்பர்களே, ஒரு உண்மையை மட்டும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கந்தசஷ்டி கவசம் அல்லது சண்முக கவசம் இரண்டுமே நம்மை பாதுகாக்கும் கவசங்கள் தான். இரண்டுமே நாம் பாராயணம் செய்யலாம், தவறே இல்லை. ஆனால் மன தூய்மையோடு உணவில் கட்டுப்பாட்டுடன் புலால் உண்ணாமல் பாட வேண்டும். இந்த விரத நாட்களில் முருகன் சிந்தனையிலேயே நாம் இருந்து நம் அன்றாட பணிகளை செய்ய வேண்டும். அப்போதுதான் நம் விரதம் நிறைவாகின்றது. கவசங்கள் நம்மை பாதுகாக்கின்றது. கவசங்கள் பாடுகின்றோம் என்பதால் மட்டுமே விரதங்கள் நிறைவேறாகிறது, மறந்துவிடக்கூடாது. விரத முறைகளை கடைபிடித்து அதன்படி நடந்தால்தான் கவசம் நமக்கு பக்கத்துணையாக பாதுகாப்பாக வரும். கவசம் பாடுகின்றோம் என்று சொல்லி தவறு செய்யக்கூடாது என்பதற்காக மட்டுமே இந்த பதிவை நான் செய்ய விரும்பினேன். அன்பு நண்பர்களே, எல்லோரும் கந்தசஷ்டி கவசம் பாடுங்கள், சண்முக கவசம் பாடி மகிழுங்கள். இறைவனை மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள். அவன் அருளால் அவன் தாளை பணிவோம் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். வெற்றிவேல் முருகா அரோகரா.